ஏ ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரி, என்னை ஏன் அடைச்சு வச்சிருக்கிற? என்னை வெளியே விடு.
நீங்க எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்திருப்பீங்க, எப்படி உங்களை சும்மா விடுவேன்?
என்னை ஒழுங்கா இங்க இருந்து விட்டுடு, நான் இங்க இருந்து போகணும்.
ஓ, இங்க இருந்து வெளியே போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமா, நான் இங்க இருந்து போகணும், என்னை வெளியே விடு.
ஆ சரி, இந்தா போ.
ஏ ரத்த காட்டேரி, என்னை ஏன் எலியா மாத்துன? என்னை மறுபடியும் மனுஷியா மாத்து.
உன்னை பழையபடியா மனுஷியா மாத்த எனக்கு விருப்பம் இல்ல, இங்க இருந்து போ.
ஏ ரத்த காட்டேரி, இதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா உன்னை நான் பழி வாங்குவேன். ஐயோ, இப்ப என்ன பண்றது, எங்க போறதுன்னு புரியலையே. ஆ சரி, நம்ம வீட்டுக்கு போலாம். அங்க சாம் டாலிஸ் இருப்பாங்க, கண்டிப்பா நமக்கு உதவி செய்வாங்க. ஷாம், எனக்கு ஹெல்ப் பண்ணு ஷாம்.
தாலிஷ், என்ன யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. அண்ணா, இங்க யாருமே இல்லைண்ணே, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கோம். வாண்ணே மறுபடியும் கேம் விளையாடலாம்.
தாலிஷ், இங்க பாருப்பா, நான் தான் கூப்பிடுறேன்.
ஆமாண்ணே, என்ன கூட யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது. யாருங்க இது?
தம்பி இங்க பாருப்பா எலி, இந்த எலி தான்ப்பா நம்ம கிட்ட இப்ப பேசுச்சு.
ஷாம், தாலிஷ், நான் தான் உங்க அம்மா. அந்த ரத்த காட்டேரி என்னை புடிச்சிட்டு போய் எலியா மாத்திடுச்சு. நீங்க தான் என்ன பழையபடி மாறுறதுக்கு உதவி செய்யணும்.
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, உங்களை எப்படியாவது நாங்க மனுஷியா மாத்துறோம். தம்பி நான் வேற அம்மாவை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டேன். அம்மாவை எப்படி காப்பாத்துறேன்னு எனக்கு எதுவுமே தெரியலப்பா. இப்ப என்னப்பா பண்ண போறோம்?
அண்ணா, நீ என்ன பயப்படுற? நான் அந்த ரத்த காட்டேரி எலும்பை உடைச்சு என் காலில் மெரிச்சு அதை உண்மையில பண்ணிடுறேனே.
சரி தம்பி, அப்ப நம்ம போலாமா? அம்மா வாங்கம்மா, நம்ம உடனே அங்க போலாம்.
அண்ணே, ரத்த காட்டேரியை பார்க்கும்போது சும்மா போக கூடாது. என்னோட ஆயுதத்தை வச்சு அதை அடி அடின்னு அடிச்சு அதை துவம்சம் பண்ணிடலானே. வாணே, இப்ப போலாம்.
தம்பி இந்த இடத்துலதான் அந்த ரத்த காட்டேரி இருக்கும்பா. இப்போ அதை நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே.
ஏய், யார் நீங்க?
தம்பி ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரி.
ஏ ரத்த காட்டேரி, இப்ப நான் சொல்ற ரெண்டு விஷயத்தை நீ செய்யணும். முதலாவது விஷயம், நீ பழையபடி எங்க அம்மா மனுஷியா மாத்துற. ரெண்டாவது விஷயம், இப்ப நீ எலியா மாறுற.
ஏய், அது ஒரு காலமும் நடக்காது.
என்னது, நான் சொல்றதே கேட்க மாட்டியா? இப்போ என்ன பண்ற பாரு.
ஏய், அடிக்காத, அடிக்காத, ஆ, என்னை அடிக்காத, அடிக்காத, ஆ, ஆ, ஆ. சரி சரி, உங்க அம்மா மனுஷியா மாத்திடுறேன்.
நான் மனுஷியா மாறிட்டேன், நான் மனுஷியா மாறிட்டேன்.
லாஸ்டா ரெண்டாவது விஷயம் சொன்னேனே, எலியா மாறு.
ஐயோ, அது என்னால முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா? இன்னும் ரெண்டு அடி போட்டா உன்ன.
ஐயோ, வேணவே வேணாம், நான் எலியாவே மாறிடுறேன். ஏ ஷாம் டாலிஷ், உங்களை மறுபடியும் வந்து பழி வாங்காம விட மாட்டேன்.